சோதனைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்திருக்கிறார்கள். பல்வேறு தடைகளை சந்தித்திருக்கிறார்கள், நெருக்கடிகளை சந்தித்திருக்கிறார்கள். பெருமானாரை போன்று உலகத்திலே எந்த தலைவரும் நெருக்கடிகளை சந்திக்கவில்லை என்கின்ற அளவிற்கு பல நெருக்கடிகளை சந்தித்த அந்த காலகட்டத்தில் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையாக, ஒத்துழைப்பாக, ஆதரவாக தோள் கொடுத்தவர்கள் யார் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நசரணி அஷ்-ஷபாப், எனக்கு உதவி செய்தவர்கள், ஒத்துழைப்பாக இருந்தவர்கள் இதோ இந்த வாலிபர்கள், இளைஞர்கள் தான், இந்த மாணவர்கள் தான் என்றார்கள் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் அந்த அவை சபையிலே இருந்த அந்த அவையிலே இருந்த அந்த சஹாபா பெருமக்களுடைய வயதை நாம் பார்த்தோம் என்றால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நாம் சொல்கிறோம், உனக்கு என்ன பதினாறு வயசா, உனக்கு சின்ன பிள்ளைப்பா ஓரமா உட்காரு என்று சொல்லுகிறோம். உனக்கு பதினெட்டா, கொஞ்சம் ஓரமா உட்காருப்பா, பெரியவங்க இருக்காங்களே என்று சொல்லுகிறோம். ஆனால் இந்த பதினாறு வயது இளைஞர்களை, பதினேழு வயது நிரம்பிய இளைஞர்களை, பதினெட்டு வயது நிரம்பிய இளைஞர்களை நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தினார் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வுடைய வாள் என்று சொல்லப்பட்ட காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு உண்டு. என்னவென்றால் எல்லா போரிலும் அவர்கள் சென்று போர் கலந்து கொண்ட அத்தனை போர்களிலும் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர்களுக்கு வயது வெறும் இருபத்தி எட்டு தான். அதே நேரத்திலே யூதர்களில் இருந்து வரக்கூடிய தபால்களை ஹிப்ரு மொழியிலே இருக்கிறது. அதை படிக்க வேண்டும் என்கின்ற நேரத்திலே யார் படிக்கிறார்கள் என்று கேட்ட பொழுது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முன் வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் வயது பதினாறு தான். திருக்குர்ஆனை ஒருங்கிணைக்கக்கூடிய பணியை செய்த அவர்கள் அப்பொழுது அவர்கள் வயது இருபத்தி நாலு. தொடர்ந்து நாம் பார்க்கிறோம், ரோம பேரரசை எதிர்ப்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை அனுப்பி வைத்தார்கள். அந்த படைக்கு தளபதியாக யாரை அனுப்பி வைத்தார்கள் என்றால் பதினெட்டு வயது நிரம்பிய உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்களைத்தான் தளபதியாக அனுப்பி வைத்தார்கள். இந்த ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒரு நம்பிக்கையாளர் உண்டு. என்னுடைய சமுதாயத்துடைய நம்பிக்கையாளர் யார் தெரியுமா? அபூ உபைதா அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர்கள் பதிமூணு வயதிலே, வெறும் பதிமூணு வயது, பதிமூணு வயசுங்க யார் இருப்பா பாருங்க. பதினாறு வயசுக்காரங்க கை தூக்குங்க. பதினாறு வயசு, பதினாறு வயசு கை தூக்குங்க. யாருக்குமே பதினாறு வயசு இல்லையா? ஏஜ் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, என்ன சொல்லுவது விளங்கலையா அங்க யாருக்குமே? பதினாறு வயசுக்காரங்க கை தூக்கமா. பதினேழு, பதினேழு, பதினெட்டு இந்த வயசுல உள்ளவங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய படைக்கு தளபதியாக அனுப்பினார்கள். உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்களுக்கு தளபதியாக அனுப்பப்பட்ட அந்த நேரத்திலே அவர்களுக்கு வயது வெறும் பதினெட்டு என்று வரலாறு சொல்கிறது. அப்படி என்றால் இந்த மாணவர்களை, இந்த இளைஞர்களை நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் பழக வேண்டும். யார்கிட்ட என்ன திறமை இருக்கு? ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு திறமை கொடுத்திருப்பான். சிலருக்கு சொல்றோமா இல்லையா, ஒவ்வொரு இலத்துறைகள் இருக்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கு. பேச்சாற்றல் இருக்கும், எழுத்தாற்றல் இருக்கும், ஆய்வு செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும், மருத்துவ ஆற்றல் இருக்கும், வாதாடக்கூடிய ஆற்றல் இருக்கும், இலக்கண ஆற்றல் இருக்கும், இலக்கிய ஆற்றல் இருக்கும். சில பேர்கிட்ட ஒண்ணுமே இருக்காது, இவன் ஒண்ணுக்குமே ஆக மாட்டான்னு நினைப்பான். ஆனா மிகச் சிறந்த மிகப்பெரிய தொழிலதிபராக ஆயிடுவார். இன்னைக்கு தமிழகத்திலே இருக்கக்கூடிய எத்தனையோ பேர்கள் படிப்புல பூஜ்ஜியம், நீ ஒண்ணுக்கு ஆக மாட்ட என்று ஒதுக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள். சேலம் ஆர் ஆர் பிரியாணி உள்பட உதாரணத்திற்கு சொல்கிறேன். ஆக யாரும் ஒன்றுக்காக மாட்டார் என்பது வரலாறே கிடையாது. அவர்களுக்குண்டான அந்த திறமையை அறிந்து அதை கண்டுபிடித்து நீ இந்த துறையை தேர்ந்தெடு என்று வழிகாட்டி விட்டோம் என்றால் அவர்கள் சிறந்த நட்சத்திரங்களாக மின்னுவார்கள் என்பதுதான் வரலாறு. இதைத்தான் நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். யாரிடத்தில் என்ன திறமை இருக்கிறது? ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஏன் அவர்கள் அழைத்தார்கள்? ஹெப்ரு மொழியை படிப்பதற்கு நீ படிச்சுட்டு வான்னாங்க. பதினைந்து நாட்களில் அந்த மொழியை படித்துவிட்டு வந்தார்கள். அவர்களுக்கு அந்த அளவுக்கு நினைவாற்றல் அதிகம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலை கண்டுபிடித்து சரியான பாதையை வகுத்து கொடுக்கிற போது நிச்சயமாக சிறந்த தலைவர்களாக, சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக உருவாகிறார்கள் என்பதுதான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளில் ஒன்றாகும். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அந்த வழிகாட்டுதலை, அந்த தீர்வை நோக்கித்தான் அமைத்து தருவதற்குத்தான் இந்த மஜ்லிஸ் இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அருமையான பெருமக்களே, அது மட்டுமல்ல, நிறைய சொல்லிக் கொண்டே இருக்கலாம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அவர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஹராம் ஹலாலை பிரித்து அறிவிக்கக்கூடிய அறிவாற்றல் பெற்றவர்கள், அவர்களுக்கு வயசு பதினெட்டு. ஏழைகளின் தந்தை என்று சொல்லப்பட்ட ஜாபிர் அப்துல் தாலிப் அவர்களுக்கு வயசு இருபத்தி ரெண்டு. அதே நேரத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இளைஞர்களும் மாணவிகளும் இந்த சமுதாயத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பாக இருந்திருக்கிறார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். ஒட்டு மொத்த திருக்குர்ஆனையும் தொகுக்கப்பட்ட அந்த பிரதியை முதல் முதலாக பாதுகாத்து வைத்த பெருமை உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான்.
அல்லாஹ்வுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாக, உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகளாக இருக்கக்கூடிய ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் அந்த குர்ஆனுடைய முதல் பிரதியை வைத்திருந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. குர்ஆன் திரு ஹதீஸிலே பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, மொத்தம் இருநூத்தி பதினாறு பெண் அறிவிப்பாளர்கள் ஹதீஸிலே இருக்கிறார்கள். இருநூத்தி பதினாறு பெண் அறிவிப்பாளர்கள். புகாரி இமாம் அவர்கள் முப்பத்தி ஓரு பெண் அறிவிப்பாளர் ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். முஸ்லிம் இமாம் முப்பத்தி ஆறு பெண் இமாம் ஹதீஸ்களை பதிவு செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து பார்க்கிறோம், மொத்தம் இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு ஹதீஸ்கள் பெண் அறிவிப்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட ஹதீஸ்கள். இப்படி சமுதாயத்திலே வாலிபர்களையும் வாலிப வயதுள்ள தாய்மார்களையும் பெண்களையும் மாணவிகளையும் மாணவிகளையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்காக எப்படியெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் பயன்பட்டிருக்கிறார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். எனவே அவர்களுடைய அந்த திறமையை கண்டறிந்து இந்த சமுதாயத்திற்கு தருகிற போது மிகச்சிறந்த தலைவர்களாக உருவார்கள் என்ற ஒரு நீண்ட ஒரு கனவிலே தான் இந்த ஜமாத்துல் உலமா சபை இன்றைக்கு இந்த அமர்வை ஏற்பாடு செய்திருக்கிறது. வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே பொதுவாக இந்த வயசுல ஒரு இடத்துல உட்கார்ந்து பயான் கேட்கறது சாதாரண விஷயம் இல்லை. கொஞ்ச நேரம் கேட்டு அப்புறம் மாப்பிள்ளை வாடா வெளியே போலாம் அப்படின்னு நம்ம போறது மட்டும் இல்லாம நாலு பேர் சேர்த்து கூட்டு போயிடுவோம். அப்படியெல்லாம் இல்லாம வந்திருக்கக்கூடியவர்கள் இங்கே எங்களுடைய திருச்சி ஜமா மஸ்ஜித் கல்லூரியினுடைய மிகச்சிறந்த பேராசிரியர், துபாயில பத்து வருட காலம் திருக்குர்ஆனுடைய விரிவுரை நடத்தி வரலாறு படைத்தவர்கள் நம்முடைய இஸ்மாயில் ஹசனி ஹஸ்ரத் அவர்கள். அதை தொடர்ந்து வரக்கூடிய அன்பு சகோதரர் சி எம் என் சலீம் சாஹிப் அவர்கள். ரெண்டு பேரையுமே நீங்க முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் விதத்தில் கடைசி வரை நீங்கள் அமைதியாக இருந்து அதை சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தென்காசி நகர வட்டார ஜமாத் உலமா சபையுடைய சங்கைக்குரிய நிர்வாக பெருமக்களையும் உலமா பெருமக்களையும் பொருளாதாரத்தை வழங்கியவர்கள், உடல் உழைப்பு செய்தவர்கள் எல்லாரையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. மொத்தத்தில் இந்த மாநாட்டை அல்லாஹ் கபூல் செய்வானாக என்று துவா செய்து, எனக்கும் இந்த மாநாட்டிலே வாய்ப்பளித்து பேசுவதற்காக வாய்ப்பளித்த சங்கைக்குரிய உலமா பெருமக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.